இவற்றோடு வத்திக்கான்ல நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே நாங்கள் சொல்லியிருந்தோம், மே ஏழாம் தேதி இந்த புதிய பரிசுத்த பாப்பரசரை தெரிவு செய்வதற்காக ஒன்று கூட போகிறார்கள் கர்தினால்கள் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தார்கள், ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். நேற்றைய தினம் ஒன்று கூடியிருந்தார்கள். ஆனால் புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதில் கொஞ்சம் இழுபறி நிலை தென்படுகிறது. நேற்றைய தினம் முடிவு எட்டப்படாமல் அந்த முதலாவது மாநாடு நிறைவுக்கு வந்திருக்கிறது.
ம்.
அங்கே கூடியிருந்த பல லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். அப்பொழுது அந்த புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த கரும்புகை வெண்புகை வந்தால் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுத்து விட்டார்கள், தாய் திருச்சபைக்கு உலக திருச்சபைக்கு ஒரு புதிய பாப்பரசர் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே சந்தோஷத்துல கைதட்டி ஆரவாரம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள் நவா.
ஆனால் கரும்புகைக்கு பதிலாக வெண்புகைக்கு பதிலாக கரும்புகை தான் வெளியில வந்தது.
ஆமாம். எனவே அந்த புகை வெளிவந்தவுடன் அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லாருமே அவசர அவசரமாக அரங்கை விட்டு அந்த ஒன்று கூடியிருந்த இடத்திலிருந்து வெளியேறி இருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது.
ம்.
வெண்புகை வராததன் காரணமாக கொஞ்சம் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுப்பதில் இழுபறியான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது.
ஆகவே மீண்டும் அறிவிக்கப்படும் வரை நாங்கள் காத்திருப்போம்.
இன்றும் அந்த மாநாடு தொடரும்.
ம். இப்போ நாங்கள் இந்த பொதுவா ஆபீஸுக்கெல்லாம் வெளிக்கிடும் போது சில நேரங்கள்ல மறந்து மறந்துன்னு சொல்ல முடியாது, நேரம் இல்லாம சாக்ஸ் போடாம வெளிக்கிறவங்க இருக்கிறாங்க தானே.
ம். ஆமாம் ஆமாம்.
சில பேர் சாக்ஸ் இல்ல அப்படி இல்லை, நான் வந்து எப்படியுமே சாக்ஸ் போட்டுருவேன்.
உங்களுக்கு அப்படி நடந்திருக்குதா? இல்ல.
ஆனா அந்த சாக்ஸ் அணியாம போறத வழக்கமாக கொண்டவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
அது சில நேரங்கள்ல அது பல்வேறு விதமான அசௌகரியங்களை ஏற்படுத்தும்.
ம்
இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனால் சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரியான பழக்கங்களுக்கு நாங்கள் உட்படும் போது அதை தொடர்ச்சியா பின்பற்றுவோம்.
ம்.
சின்ன வயசுல இருந்து சாக்ஸ் போடாம பழகிட்ட மட்டும் அதே பழக்கமாக போயிடும். இன்றைக்கு வந்து
ஆமா ஆமா. அப்படியானவங்கள தினமா?
அவன் காலணி அணிந்து செல்லும் போது இந்த காலுறையை, அதாவது சாக்ஸை அணியாமல் செல்லும் தினமாக காணப்படுகிறது. இதை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்க சொல்லல, இது ஒரு விழிப்புணர்வு தான்.
ம். விழிப்புணர்வு தான்.
சாக்ஸ் அணியாமல் போகும்போது எப்படியான பிரச்சனைகள் வரும், காலில் அந்த தோலில் சருமத்தில் மாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்.
ம்
மற்றது ஷூ அழுத்தி அழுத்தி என சில நேரங்களில் காலில் தேவையில்லாத அடையாளங்கள் வரலாம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் சில வேளை ஒவ்வாமை கூட ஏற்படலாம் தானே, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை சம்பந்தமாக பேச வேண்டியிருக்கிறது. பல நாடுகள், எங்களுடைய நாடு உள்ளிட்ட பல நாடுகள் தான் இப்போது ஆலோசனை வழங்கியிருக்கின்றன தங்களுடைய மக்களுக்கு இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதிக்கு போக வேண்டாம் என்று. அது அமெரிக்காவா இருக்கலாம், கனடாவா இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம், எந்த நாடா இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டினரும் சொல்லியிருக்கிறார்கள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நீங்கள் போனால் எல்லை பகுதிக்கு தயவு செய்து போக வேண்டாம்.
ம். அங்கே போக வேண்டாம், பார்வையிட வேண்டாம். இதையும் ஏனென்று சொன்னால் இந்தியா பதிலடி கொடுக்க வெளிக்கிட்டது என தாக்குதல்களை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள்.
உம்
ஆனால் நேற்றைய தினம் கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்கிறது போல தெரிகிறது.
எதப்படியோ கடும் தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இப்போது இது சம்பந்தமாக அமெரிக்க ஜனாதிபதி கூட வாய் திறந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்.
ஓம் ஓம் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னா, ஓ இது மிகவும் மோசமானது. என் நிலைப்பாடு என்னவென்றால் நான் இருவருடனும் நன்றாக பழகக்கூடிய ஒரு ஆள், பழகி கொண்டிருக்கிறேன். இரண்டு நாடுகளையும் நன்றாக தெரியும், அவர்களோடு நாங்கள் ஒத்துப்போய் கொண்டிருக்கிறோம், அவர்கள் இதை நிறுத்துவார்கள் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ம் ம் ஆகவே அந்த நாள் எந்த நாள் என்று எதிர்பார்த்து காத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். அது ஒரு பக்கம் இருக்கும்போது மற்ற பக்கம் இந்தியா தொடர்ச்சியாக இனி வருகின்ற நாட்களிலும் தாக்குதல் நடத்தாமல் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எந்த வகையிலும் அந்த பொறுப்பற்ற செயற்பாடுகளை செய்யாமல் இருப்போம் என்று சொல்றாங்க. அந்த அந்த வார்த்தையில் என்ன விளக்கம் இருக்கு என்று சொன்னால், எங்களுடைய தாக்குதல்கள் எப்படி இருக்கும் என்று யாராலையும் கணிக்க முடியாது.
ம்
ஆகவே பிறகு அவற்றுக்கு எங்களால் பொறுப்பு கூற முடியாது. இந்தியா அமைதியாக இருந்தால் நாங்களும் அமைதியாக இருப்போம். இந்தியா தொடர்ச்சியாக தாக்கினால் நாங்கள் வேறு வழியில் பல விதமான தாக்குதல்களை மேற்கொள்வோம். அவற்றுக்கு எங்களால் பொறுப்பு கூற முடியாத உலக நாடுகளே இதை நாங்கள் அறிவித்துக் கொள்கிறோம் என்று பாகிஸ்தான் சொல்கிறது.
ம்
அது எப்படியான தாக்குதலாக இருக்கும் என்று தெரியல என்ற அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சில நேரங்கள் அது பொது பிரதேசங்களாக இருக்கலாம். அந்த மாதிரியான நிலைமைகளை உருவாக்கலாம்.
ம்
இந்த வார்த்தைக்குள்ள இவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு அப்படின்றதான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக. எனவே ஆமாம் ஆமாம், இரண்டு நாடுகளும் அப்படியே போரை நிறுத்தி நல்ல ஒரு உறவில செல்ல வேண்டும் என்றுதான் எல்லோருமே விரும்புறாங்க.
பல நாடுகள் கவலை அடைகின்றன. உம்
நல்ல ஒரு உறவில்லாட்டியும் அமைதியாக தானே இருந்தார்கள் என்ன?
அதுதான் அதுதான். மற்றது பாகிஸ்தானுடைய பிரதமர் வேற சொல்லியிருக்கிறார், எண்பது இந்திய விமானங்கள் தாக்குதலை நேரடியாக மேற்கொண்டனவாம்.
ம்
அவற்றில் சிலவற்றை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம், தாக்கி அழித்திருக்கிறோம், இன்னும் பதிலடிகளை கொடுப்போம். சர்வதேச சட்டங்களை மீறி இந்தியா தாக்குதல் நடத்துகிறது, இதை பற்றி கவனியுங்கள் என்று பாகிஸ்தானுடைய பிரதமர் சர்வதேச நாடுகளிடம் சொல்லியிருக்கிறார்.
சரி,
எந்திரன் படம் எத்தனை தடவை பார்த்தீங்க?
நான் ஒரே ஒரு காத்தான் பார்த்தேன். நான் பல தடவை
நானும் நான் பல தடவை பார்த்தேன். நல்லா இருந்தது. பட் ரஜினி ரசிகர்ன்றதால தெரியாதா? அப்படித்தானே என்ன? இப்போ
சிட்டி ரோபோ அப்படின்னு சொல்லி பல காட்சிகளை நாங்கள் பார்த்து வியந்தோம், ரசித்தோம்.
உம் சங்கர் கற்பனையில் நினைத்து பார்த்தார்.
ம்
இப்போ ரோபோக்களை கண்டுபிடிக்கிறாங்க, செய்யறாங்க, உலகமே ரோபோமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்துல மனிதனுக்கு எதிரானவனாக ரோபோ மாறினால், நம்பியவர்களுக்கு எதிராக ரோபோ மாறினால், உருவாக்கியவனுக்கு எதிரானவனாக அவன் மாறினால் என்ன ஆகும் அப்படின்ற கற்பனை தான் அந்த படம் என்ன.
ம் ம்
ஆகவே உண்மையிலேயே அப்படி ஒரு சம்பவம் பதிவாயிருக்கிறது சீனாவில்.
சீனாவை பொறுத்தவரையில உங்களுக்கு தெரியும், தொழில்நுட்பத்துல எங்கேயோ போய்கொண்டிருக்கிறாங்க. மிகவும் அசூர வேகத்துல வழி அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
உம் அதாவது உலக சந்தையில முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க.
அதை ஓ ரோபோக்களை வச்சு பல்வேறுபட்ட ஆச்சரியமான நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறாங்க.
சீனாவுக்கு போனா அங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போனாலும் ரோபோ ஆதிக்கம் செலுத்தும்.
அதான்.
ஒரு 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 ஷாப்பிங் மாலுக்கு போனாலும் அங்கேயும் ரோபோ ஆதிக்கம் செலுத்தும்.
ஓ ம்
எங்க போனாலும், வைத்தியசாலைக்கு போனாலும் அங்கேயும் ஏதாவது ரோபோ ஒன்று செய்திருப்பாங்க.
ம் அப்படித்தான் ஒரு ரோபோவை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க ஒரு தொழிற்சாலையில ஊழியர்கள்.
உம் ரோபோ இறுதி கட்டத்தை அடைந்து விட்டது. அதாவது மனிதனாக அது செயற்படும் விதமாக, மனிதனைப் போலவே செயற்படும் விதமாக, மனிதனுக்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த ரோபோவை, இது எப்படி நாங்கள் ரோபோ எங்களுடைய எந்திரன் திரைப்படத்தில் பார்த்தோமோ அந்த மாதிரி மனித ரோபோவை உருவாக்கி முழுமை அடைந்து கிட்டத்தட்ட எல்லா செயற்பாடும் முடிஞ்சிட்டு பிறகு அந்த ஃபங்க்ஷன், அதாவது செயற்படுறதுக்கான அந்த கமாண்டை கொடுக்க வேணும்.
ம் ஓ ஒத்திகையில ஈடுபட்டிருந்த நேரம் அது டக்குண்டு எப்படி அடிக்குது பாத்தீங்களா?
ஓ அதாவது செயற்படு என்ற கமாண்டை வழங்கியதும் அது செயற்பட ஆரம்பிக்குது.
ம்
ஆனா நினைத்த மாதிரி செயற்படையில செய்தவர்களே போட்டு தாக்குகிறது.
ம் அடிக்க அவங்க ஓடி போறாங்க.
பக்கத்துல இருக்கிற பொருள் எல்லாம் அடிச்சு உடைக்குது.
கொஞ்சம் தூரம் சிறு இட இடைவெளியை பேணி தள்ளி போயிட்டு அதுக்கு பிறகு வந்து கட்டுப்பாட்டுகளை கொண்டு வராங்க.
ஓ ஓ தாறுமாறா அடிக்குது என்ன
ஆனா அந்த வீடியோ வந்து இப்ப வைரல் ஆகியிருக்கு.
வைரலா இருக்கு. அதாவது இப்படி இப்படித்தான் இல்லை, அங்கால திரும்பி இங்கால திரும்பின்னு சொல்லி கிடைக்கிறதையெல்லாம் போட்டு தாக்குகிறது.
ம்
அந்த அளவுக்கு மிக வேகமா செயற்படுது. மற்றது மிகவும் ஆக்ரோஷமா செயற்பட ஆரம்பிக்கிறது, முரட்டுத்தனமாக. அதான் இந்த சில நேரங்களில் தொழில்நுட்பம் வந்து எங்களுக்கு இப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், தீமைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத இந்த வீடியோ பார்க்கும்போது புரிந்து கொள்ளக்கூடியதா இருக்குன்னு உலகத்துல நிறைய பேர் சொல்றாங்க.
ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கு. என்ன அவதானமாக இருக்கணும் எல்லா வேலைகளையும் என்ற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு இயந்திரம் தான்.
ஓ ஓ அதுதான் மனிதன் மனிதன் தான், இயந்திரம் இயந்திரம் தான். என்ன இயந்திரத்தை நாங்கள் குறை சொல்லவும் முடியாது. என்ன?